நம்ம சமுதாயத்தில் மட்டும் தான் உட்பிரிவே இல்லாத சமுதாயம். நம் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, நம் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் 4 பேர்னால 10 பேர், 20 பேர், 50 பேர் அந்த இடத்துல ஒன்று கூடணும். நம் சமுதாய செங்குந்த கைக்கோள முதலியாருங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஒட்டுக்காக தான் இருக்கிறோம். நமக்குள்ள எந்த உட்பிரிவு எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சில பேர் அவங்களுக்குள்ள சில சமுதாயத்தில் வந்து ஒரு காமனான ஒரு பொது பேர் வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு 50 உட்பிரிவு, 15 உட்பிரிவு, 20 உட்பிரிவு இருக்கு. அந்த உட்பிரிவுலாம் ஒருங்கிணைக்கிற பேர்ல அவங்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சாலும் நம்ம சமுதாயத்துக்கு 15-20% கூட வரமாட்டாங்க. நாம கிட்டத்தட்ட 80 லட்சம் டு 1 கோடி பேர் இருந்தா அவங்க 20-25 லட்சம் பேர் தான் இருக்கான். அந்த 25 உட்பிரிவுகளும் சேர்ந்தா அவங்க என்ன பண்றா, நம்ம மேலே ஏறி சவாரி பண்றான். நாமெல்லாம் ஒண்ணு வாங்க. தென் மாவட்டங்களாகட்டும், இந்த வட மாவட்டங்களாகட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுகள் சமுதாய, அதனாலதான் அவங்களுக்கான தேவையை அவங்க கேட்காமே செஞ்சு கொடுக்குறாங்க. நாம வந்து அரசாங்கத்தில் போய் கேட்கிறோம், நமக்கு நடக்கிறது இல்லை. நாம ஒரு 10 பேர் தொழில் செய்யறது மட்டும் இல்லை, நம் சமுதாயம் இன்னும் ரொம்ப ஏழ்மை நிலையில டெய்லி கூலி வேலைக்கு போகக்கூடிய மக்கள் அதிகமா இருக்கிற சமுதாயம் யாருன்னா நம்ம சமுதாயம் தான். நம் செங்குந்த கைக்கோள முதலியார் சமுதாயம் நம்மளுடைய பிரச்சனைகளை பேச, நம்மளுடைய சமுதாயத்துடைய நெசவாளர் பிரச்சனை, சமுதாய பிரச்சனைகள், நமக்கான தேவைகளை கேட்க சட்டசபையில குரல் கொடுக்க இன்னைக்கு வந்து யாருமே இல்லை. எம்பி பார்லிமெண்ட்ல யாரும் கிடையாது. நமக்குள்ள பாத்தீங்கன்னா செங்குந்தர் கைக்கோளர் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சமுதாயத்துல மட்டும் தான் உட்பிரிவே இல்லாத சமுதாயம். நம்ம செங்குந்தர்னாலும் ஒண்ணுதான், கைக்கோளர்னாலும் ஒண்ணுதான். நமக்குள்ள பாத்தீங்கன்னா மற்ற சமுதாயத்துல பாத்தீங்கன்னா உட்பிரிவு அதிகமா இருக்கும். சமுதாயத்து பேர் நான் சொல்லல, நீங்க வெவ்வேறு சமுதாயத்தை எடுத்தீங்கன்னா ஒரு அந்த சமுதாயத்து பேர் இருக்கும், அதுக்குள்ள ஒரு 15 உட்பிரிவு இருக்கும், 20 உட்பிரிவு இருக்கும். நம்ம நீங்க தமிழகம் முழுக்க பாத்தீங்கன்னா செங்குந்தர் கைக்கோளர் ரெண்டு ஒண்ணுதான். நமக்குள்ளதை மட்டும் தான் உட்பிரிவு இல்லாத ஒரு சமுதாயம். அதை நீங்க எல்லாரும் நம்ம ஜாதி பேரை வந்து அதே மாதிரி நம்ம ஜாதி பேரை சொல்லணும். நீங்க இப்ப மாப்பிள்ளை அப்படியே சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், என் கூடயே படிச்சாருங்கிறாரு, ஆனால் அவர் யாரு இவர் யாருன்னு தெரியாதுங்கிறார். நாம் வந்து யாரையும் ஏற்றத்தாழ்வாக பார்க்குற சமுதாயம் இல்லை, நீ மேலே கீழே அப்படின்னு நம்ம என்றைக்குமே பார்க்கறது இல்லை. ஆனால் நம் சமுதாயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் யார் விசாரிச்சாலும் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்குங்க. நம் சமுதாயமாக இருக்கப்ப அந்த உணர்வு ஆட்டோமேட்டிக் அண்ணன் தம்பி மாமா மச்சான் வரப்ப அந்த பாண்டிங் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். உறவுகள் வந்து பலப்படத்தான் நம் சமுதாயம் வளரும். அதனால் நீங்கள் எல்லாருமே எப்போ எங்கே போனாலும் சமுதாய உணர்வு நம்மால நம்ம சமுதாயம் அப்படின்னு பார்க்கணும். அந்த எண்ணத்தோட நீங்கள் பயணிக்கிறப்ப என்ன ஆகும்னா, எந்த இடத்துல போனாலும் நமக்குன்னு 4 பேர் வந்து நிற்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு என்ன அப்படின்னு நீங்க விலகி போகக்கூடாது. நம் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, நம் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் 4 பேர்னால 10 பேர், 20 பேர், 50 பேர் அந்த இடத்துல ஒன்று கூடணும். நாம் அந்த மாதிரி ஒன்று கூடும்போது மட்டும்தான் வந்து நமக்கான தேவை, நம்ம அடுத்து நம்ம ஜென்ரேஷனை, இப்போ நம்மளே இப்படி இருந்தோம்னா நம்ம வாரிசுகள் அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. பெங்களூர்ல ஒர்க் பண்றாங்க, அங்க அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஹைதராபாத்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, வெளிநாட்டுல ஒர்க் பண்றாங்க, வந்தாங்க யாருன்னே தெரியாது, மாமா யாரு மச்சான் யாரு பங்காளி யாருன்னு தெரியாது, அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியாம போயிடும். நீங்கள் உங்க அடுத்த உடைய உங்க ஜென்ரேஷனுக்கு வந்து நம் சமுதாயத்தை பத்தி சொல்லி வளர்க்கணும். யார் மாமா மச்சான் மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கெல்லாம் நீங்க வந்து நம்ம பசங்களை கூட்டிட்டு வரணும், என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உறவுகளை வந்து நீங்க பலப்படுத்தணும். உறவுகளை பலப்படும் போது எல்லாமே நமக்கான தேவைகள் அனைத்துமே கிடைக்கும் அப்படிங்கிற நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இதை நாங்கள் தொடர்ந்து இதை பேசிட்டு வரோம். இதை தொடர்ந்து பேசுறப்ப என்ன பிரிவினை பேசுறாங்களாட்டு இருக்குது, இவங்க ஜாதி பத்தி பேசுறாங்க, என்ன பிரிவினை பேசுறாங்க, நாம பேசாம யார் பேசுறது? அடுத்து என்ன அரசியல் பேசுறாங்க அப்படின்னு. என்ன அரசியல் பேசுறோம்? அரசியல் இல்லாம இன்னைக்கு வந்து சமூகமே இல்லை. நீங்க எல்லாருமே அரசியல் பண்ணணும். அரசியல்ல தான் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி அரசியல் வந்து சாக்கடைன்னு சொல்லுவாங்க. நீங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நந்தகோபால் வந்து மீட்டிங் நான் நிறைய அந்த யூடியூப்ல பேசுறதை பார்த்துட்டு நந்தகோபால் ரொம்ப அரசியல் பேசுறாருப்பா, என்ன எல்லாத்தையும் அரசியல் இழுக்கிறாரப்பா அப்படிமா. நான் யாரும் எந்த கட்சிக்கு வாங்க அது வாங்கன்னு யாருமே எப்பயுமே கூப்பிட்டதில்லை. அவர்கள் பிடிச்ச அவங்கவுங்க என்ன அரசியலோ அதை பண்ணுங்க. ஆனால் வந்து அரசியல் தெரிஞ்சுக்கிங்கன்னு தான் சொல்கிறோம். அரசியல் வந்து நீங்கள் எல்லா நம்ம மக்களும் அரசியல் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அரசியல் தெரிஞ்சுக்காம இருந்தீங்கன்னா நாம் வந்து இன்னும் பின்னோக்கி தான் போவோம். நாம ஒரு 10 பேர் தொழில் செய்யறது மட்டும் இல்லை, நம் சமுதாயம் இன்னும் ரொம்ப ஏழ்மை நிலையில டெய்லி கூலி வேலைக்கு போகக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிற சமுதாயம் யாருன்னா நம்ம சமுதாயம் தான். அதே மாதிரி அரசியலில் பார்த்தீங்கன்னா நாம ஏன் பின்தள்ளப்பட்டோம் அப்படின்னா நாம தான் வந்து அனைத்து சமுதாயமும் சரி சமமான சமுதாயம்னு சொல்லி அரசியல் பண்ண சமுதாயம். ஆனா இன்னைக்கு நம்ம அரசியல் இருந்து அப்படியே படிப்படியாக அப்புறப்படுத்திருக்கிறோம். அப்புறப்பட்டுள்ளது என்ன ஆகுதுன்னா நமக்கான தேவைகள். இப்ப நாம தொழில் செய்யறோம், வருமானம் சம்பாதிக்கிறோம், நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம். ஆனா வேலை செய்யறவங்களோட நிலைமை நம்ம சமுதாயத்துல செங்குந்த கைக்கோளர் முதலியார் சமுதாயத்துல இன்னைக்கு தொழில் செய்யாம கூலி வேலைக்கு போறவங்க, நம்ம டெக்ஸ்டைல வந்து மடிகார போறவங்க, இந்த மாதிரி டெய்லி கடைகளுக்கு வேலைக்கு போறவங்களுடைய நிலைமை என்ன, அவங்க வாரிசு எப்படி படிக்கும்? அதற்காகத்தான் நம்ம பேசுறோம். அவர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும். கல்வியிலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, நம்ம படிச்சுட்டு வேலைக்கு போகணும். எல்லாருமே தொழில் செய்வாங்களா? எல்லாரும் தொழில் செய்ய போறது இல்லை. வேலைக்கு போறவங்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? அப்ப நம் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கான சரியான பிரதிநிதித்துவம் வேணும். கிட்டத்தட்ட நாம வந்து இன்னைக்கு சொல்றோம் 1 கோடி பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா 1 கோடி பேர் இருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 234 தொகுதி, கிட்டத்தட்ட ஒரு 15% கிட்டத்தட்ட நாம இருக்கோம். 6.5 கோடி மக்கள் தொகைனா 15% இருக்கிறோம். 15% என்னாச்சு? இன்னைக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கணும் நாம சொல்லுங்க மாமா, எத்தனை எம்எல்ஏ இருக்கணும்? மினிமம் 35 பேர் இருக்கணும். எம்பி 39 தொகுதி தமிழ்நாட்டில், கிட்டத்தட்ட மினிமம் 6 எம்பி இருக்கணும். ஆனா வேணாம்பா 10% இருக்குன்னு சொல்லு, எத்தனை இருக்கணும்? 24 எம்எல்ஏ இருக்கணும்ல, ஒரு 4 எம்பியா இருக்கணும்ல. வேணாம் 5% இருக்குன்னு சொல்லு, 5% எத்தனை பேர் இருக்கணும்? ஒரு 12 எம்எல்ஏ இருக்கணும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க, 2 எம்பியா இருக்கணும். இன்னைக்கு நிலைமை என்ன? 39 தொகுதி ஒரு எம்பி கூட கிடையாது நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க. வெறும் 3 எம்எல்ஏ தான் இருக்கும். மந்திரியோட சேர்த்து 3 எம்எல்ஏ தான் இருக்கும். ஏங்க தமிழ்நாட்டிலேயே மொத்தமா சேர்த்து ஒரு எம்பி கூட கிடையாது. நம்ம இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. நம்ம செங்குந்த கைக்கோளர் முதலியார் சமுதாயம் நம்மளுடைய பிரச்சனைகளை பேச, நம்மளுடைய சமுதாயத்துடைய நெசவாளர் பிரச்சனை, சமுதாய பிரச்சனைகள், நமக்கான தேவைகளை கேட்க சட்டசபையில குரல் கொடுக்க இன்னைக்கு வந்து யாருமே இல்ல. எம்பி பார்லிமெண்ட்ல யாரும் கிடையாது, ராஜ்யசபால யாரும் கிடையாது. எப்படி வந்து சத்தப்படாம நம்ம சமுதாயம் பின்தள்ளப்பட்டிருக்குது, புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இதுக்கு என்ன காரணம்? நாம தான் காரணம். பொதுவாக வந்து என்ன சொல்லிட்டு அரசியல் ஒரு சாக்கடை, யாரும் போயிடாதீங்க. யார் சொல்றான்னு பாருங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கவன் தான் சொல்றான், இது சொல்றவன் அவன் தான். இப்படியே சொல்லி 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 நம்ம மைண்ட்ல வந்து எல்லாம் நம்ம பெரியவங்க மைண்ட்ல எல்லாம் ஏறியாச்சு. இப்போ என்ன ஆகுது, இப்போ போய் மாப்பிள்ளை யாராவது போய் நான் அரசியலுக்கு போலான்னு இருக்கிறேன் அப்படின்னு வீட்டில் சொன்னா நம்ம ஏப்பா உனக்கு ஒன்றும் வேற வேலை இல்லையா, அதெல்லாம் சாக்கடைங்கிறாங்க, அங்கெல்லாம் போய் நீ பார்க்க முடியுமா பிடிக்க முடியுமா? அது வரல. நீங்க எல்லாருமே அரசியல் தெரிஞ்சுக்கணும். அரசியல் தெரிந்தால் மட்டும்தான் இந்த நம் சமுதாயம் முன்னேற முடியும். கல்விக்கான நமக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கும், நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஆட்கள் வருவாங்க. நமக்கான குரல் கொடுக்க ஆட்கள் வந்தால் தான் நமக்கான தேவைகள் பூர்த்தி ஆகும். நமக்கான தேவைகள் பூர்த்தி ஆகிறதா நம் சமுதாயம் தன்னிறைவு பெறும். அதே மாதிரி பிரிவினை அப்படிங்கிறத, பிரிவினை நம்ம தான் பிரிவினையே இல்லையே. நம்ம சமுதாயம் செங்குந்த கைக்கோள முதலியாருங்கிறது ஒன்னே ஒன்று தான், ஒட்டுக்காக தான் இருக்கிறோம். நமக்குள்ள எந்த உட்பிரிவு எங்க இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம், ஏதாவது உட்பிரிவு இருக்கா? ஆனா சில பேர் அவங்களுக்குள்ள சில சமுதாயத்தில் வந்து ஒரு காமனான ஒரு பொது பேர் வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு 50 உட்பிரிவு, 15 உட்பிரிவு, 20 உட்பிரிவு இருக்கு. அந்த உட்பிரிவுலாம் ஒருங்கிணைக்கிற பேர்ல அவங்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சாலும் நம்ம சமுதாயத்துக்கு 15-20% கூட வர மாட்டாங்க. நாம கிட்டத்தட்ட 80 லட்சம் டு 1 கோடி பேர் இருந்தா அவங்க 20-25 லட்சம் பேர் தான் இருக்கான். அந்த 25 உட்பிரிவுகளும் சேர்ந்தா அவங்க என்ன பண்றா, நம்ம மேலே ஏறி சவாரி பண்றான். நாமெல்லாம் ஒண்ணு வாங்க, அது எப்படி நம்மளாம் ஒன்றாக முடியும்? இப்ப நம்ம வீட்டுக்கு உறவினராக வரலாம், நண்பர்களாக வரலாம், விருந்தினராக வரலாம், 4 நாளைக்கு சாப்பிடலாம் போகலாம். நம்ம வீட்லேயே சொந்தம் கொண்டாட முடியுமா? இப்போ நாம யாராவது நம்ம நண்பர்கள் வீட்டுக்கு போகலாம், உறவினர் வீட்டுக்கு போகலாம், 4 நாளைக்கு இருந்து சாப்பிடலாம், தங்கலாம், பிடிக்கலாம். நாம அவங்க வீட்லேயே தங்கிட முடியுமா? அலோவ் பண்ணுவீங்களா? எப்படி அது சாத்தியம்? இதெல்லாம் நீங்கள் உணரணும். அதே விதத்தில் என்னன்னா, இந்த இடத்துல நம்ம தொழில் செய்கிறோம், அதன் மூலியமா வளர்றோம், மற்றவங்களையும் வளர்த்துறோம், சமுதாய உணர்வுகளையும் நம்ம வளர்த்திக்கணும். நம் சமுதாய முன்னோர்களை வந்து ஒரு விழா கொண்டாடுறோம், நாங்கள் ஒரு சமுதாய ரீதியாக சங்க ரீதியாக கொண்டாடுறோம், ஒரு தியாகி குமரனுடைய பிறந்தநாள் கொண்டாடுறோம், சந்திரபதி முதலியாருடைய சிலை திறப்பு விழா, பெரிய பெரிய தலைவருடைய விழா, இதெல்லாம் கொண்டாடுறப்பன்னா நீங்களும் சமுதாய உணர்வுல அந்த நேரத்தில் உங்கள் பிரசன்ட் அங்கே காட்டணும். ஒன்று இரண்டு வரணும். என்ன கூப்பிடல, உன்ன கூப்பிடல, நாம அதாவது கண்ணால் பார்த்தாலும் சரி காதால கேட்டாலும் சரி அந்த நேரத்துக்கு அங்கே நிற்கணும். நீங்கள் மற்ற சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அதன் மூலம் தான் ஒற்றுமை ஏற்படும். முதல்ல நீங்கள் அந்த இடத்துல நம்ம போகணும், நம்ம சமுதாய தலைவர்கள், நம்ம வரலாற்று சின்னம், இதெல்லாம் இந்த நேரத்தில் அந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மற்ற சமுதாயத்தை பாருங்க. நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு நீங்கள் மற்ற சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீ தென் மாவட்டங்களாகட்டும், இந்த வட மாவட்டங்களாகட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுகள் சமுதாய, அதனால தான் அவங்களுக்கான தேவையை அவங்க கேட்காமே செஞ்சு கொடுக்குறாங்க. நாம வந்து அரசாங்கத்தில் போய் கேட்குறோம், நமக்கு நடக்கிறது இல்லை. அதுக்கு என்னன்னா நாங்கள் முன்னிருந்து கேட்கறதுக்கும் செயல்படுறதுக்கும் தயாராக இருக்கிறோம். எங்கள் கூட இருந்து நீங்க வந்து பின்னால் இருந்து குரல் கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா போதும். கூட குரல் நாங்கள் கொடுத்துக்கிறோம், கூட இருந்தீங்கன்னா போதும் அப்படிங்கிற நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவங்களாம் சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயம் ஒற்றுமை அடையாது, ஒன்று திரண்டு வரமாட்டாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. அதை நாம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த செங்குந்தர் பிஸ்னஸ் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பிச்சு நம் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு 200 பேர்த்துக்கு மேலே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனை வந்து ஈரோட்டில் மட்டும் இணைச்சிருக்கோம், பிஸ்னஸ் பீப்புளாகவே.
அவங்களுக்கான வர்த்தகத்தை இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த நாலு மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபா பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம சந்திரபதி முதலியாரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா அளவுக்கு பிஸ்னஸை தாண்டி நம்ம போயிட்டு இருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு 10 மாதத்தில். இப்போ நம்ம அந்த ரேஸில் வந்து பின்னால் போயிட்டு இருக்கோம். சேலத்தில் ஆரம்பித்து சேலத்துலேயும் கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சேலத்தில் கிட்டத்தட்ட அதே மாதிரி நம்மள மாதிரி ஒரு 3-4 மீட்டிங் முடிஞ்சிருக்கு, அங்கேயும் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம நோக்கம் என்னன்னா ஒற்றுமை. மற்ற சமுதாயமும் மற்ற அமைப்புகளும் ஒரு அரசியல்வாதியும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த செங்குந்த சமுதாயம் ஒன்று திரண்டு வரமாட்டாங்க, அது வரைக்கும் ஒன்று திரண்டு வராத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது அவங்க நோக்கம். நாம் சமுதாயம் ஒன்று திரண்டு வந்தால் மட்டுமே அனைத்தையும் பெற முடியும். கல்வி, வேலை வாய்ப்பு, தொழில், அரசியல் அதிகாரம், பணம், பொருளாதாரம் எல்லாத்தையும் பெறணும்னா ஒன்று திரண்டு வரணும். நமக்கு என்ன அவனுக்கு அப்படிங்கிறத நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பா நம் சமுதாயம் முன்னேறாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இந்த முன்னேற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தான் நாங்கள் வந்து அனைத்து நம் சமுதாயத்தை சேர்ந்து சந்திச்சு இந்த மாதிரி தொழில் அமைப்புகள், கல்வி அமைப்பு, வெவ்வேறு விதமான எல்லா அமைப்பையும் நம்ம ஏற்படுத்தி நம்ம அவங்களை எல்லாமே உணர்வுகளை ஏற்படுத்தி நாங்கள் நீங்கள் வாங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், நாங்கள் ஒரு இடத்துல நின்று நாங்கள் போராடுறோம், வரோம், உங்கள்கிட்ட பேசுகிறோம்னா நீங்கள் எங்கள் பின்னால் நின்னீங்கன்னா தான் இன்னும் உற்சாகமாக நாங்கள் செயல்பட்டு நம் சமுதாயத்துக்காக பாடுபட முடியும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.